ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து குரு வக்ரம் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக குரு வக்ரம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா குருன்னா ஒரு நல்ல கிரகம், நிச்சயமாக நல்ல பலனை தருவார், சுப கிரகம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. அப்போ அது வக்கரம் அப்படின்னோடனே எதிர்மறையான பலன்களை தரும், அப்போ அது வந்து கெடுபலனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயமாக எல்லாரும் எடுத்துக்கொள்கிறார்கள். உண்மையில் அது அப்படி அல்ல. எந்த கிரகமுமே வக்கரம் என்றால் பின்னோக்கி செல்வது அப்படின்னு ஒரு கான்செப்ட் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி எல்லாம் இல்லை. எந்த கிரகமும் பின்னோக்கி செல்லாது. இல்லை இல்லை, ராகு கேது மட்டும் பின்னோக்கி செல்லுகின்ற, எப்பவுமே வக்கர நிலையில் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற இரண்டு சாயா கிரகங்கள் இருக்கு. அப்போ இந்த குரு வக்கரம் அப்படின்னா என்ன, குரு வக்கரமாக போகிறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு மாத்திரம் இல்லை, எந்த ஒரு கிரகமுமே வக்கர கதியில் செல்லுகிறது அப்படின்னா அது ஒரு மாயை, மாயையான தோற்றம். உதாரணமாக இப்போ நம்ம வந்து ரயிலில் ஒரு ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கோம். திடீர்னு நம்ம ட்ரெயின் கிளம்புறது. நம்ம ட்ரெயின் கிளம்பும்போது எதிரில் நிற்கிற ரெண்டு ட்ரெயின் நம்ம எதிர் திசையில் போகிற மாதிரியான ஒரு தோற்றம், மாயமான தோற்றம். ஆனால் அந்த ட்ரெயின் நின்றுட்டு தான் இருக்கும், நம்ம ட்ரெயின் தான் மூவ் ஆயிருக்கு. அந்த மாதிரி தான் வக்கரகதி அப்படிங்கிறது. கிரகங்கள் வக்கரமாக வராது ராகு கேதுவை தவிர. அப்போ என்ன இது கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரியனிலிருந்து குரு சனி இதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி இருக்குது. அந்த நீள்வட்ட கோள் வடிவ அதோட சுற்றுப்பாதையில் அது இரண்டு முனைகளில் அதிக தூரமாக இருக்கும். அந்த இடைப்பட்ட தூரம் அதிகமாக இருக்கின்ற அந்த நிலையில் குரு சனி இரண்டு பேருடைய பலாபலன்கள் கொஞ்சம் குறையிறதோ அல்லது மாற்றத்தை அல்லது சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். இதுதான் வக்கரம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம முகத்துக்கு பக்கத்தை டார்ச் அடிச்சிங்கன்னா பளிச்சுன்னு தெரியும். அதுவே நூறு அடி தள்ளி இருந்து நம்ம முகத்துக்கு நேராக டார்ச் அடித்தா எப்படி ஒரு மெல்லிசான ஒளிவட்டம் தெரிகிறதோ அது மாதிரி தான் சூரியனிலிருந்து. பொதுவாக சூரியன் வந்து நடுநாயகமாக இருந்து சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுழன்று வருகின்றன. அப்போ அந்த சூரியனிலிருந்து ஒரு கிரகம் தள்ளி ரொம்ப அதிக தூரத்தில் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அதோட ஒளியானது கொஞ்சம் பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ குரு சனி ரெண்டு கிரகங்களும் முக்கியமாக வக்கரம் பெறும்னு சொல்லலாம். எல்லாமே வக்கரம் பெறும். மற்றவர்கள்லாம் வக்கரம் என்பது சில நாட்கள் அல்லது ஒரு வாரம் அதிகபட்சம் இருக்கலாம். குருவும் சனியும் மட்டுமே அதிக நாட்கள் வக்கரமாக இருக்கிற ஒரு தன்மை கொண்டது. இப்போ இந்த குரு வக்கரம் கூட நூற்றி பதினாறு நாட்கள் இருக்கு. அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆரம்பிக்கின்ற அந்த வக்கர கதி ஆனது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறது. ஏற்கனவே சனி பகவான் வக்ர நிலையில தான் போயிட்டுருக்கார். அப்போ அந்த வக்கர நிலையில இருக்கிற அந்த கிரகம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கிரகம் ஒரு ராசியில இருந்து பலனை தருகின்ற அந்த அமைப்பில் அதிக தூரத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்ற போது அந்த கிரகத்தினுடைய சலனமானது சற்று பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் தருகின்ற பலன்களும் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும். இதை தான் வக்கர பலன் அப்படின்னு சொல்லறோம். பொதுவாக லக்னாதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ, லக்னம் வலுப்பெற்றிருந்தாலோ, நடக்கின்ற தசாபுக்திகள் வலுவாக இருந்தாலோ இந்த குரு வக்ரம் சனி வக்ரம் போன்றவைகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் குரு தசாபுக்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் போன்ற குருவினுடைய தசாபுக்திகள் நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த குருவினுடைய வக்கர பலன் சற்று தூக்கலாக தெரியும். ஆகவே யாருக்கெல்லாம் குரு தசாபுக்திகள் அந்தரம் சூட்சுமம் பிராணன் நடக்கிறதோ அவங்களுக்கு அந்த குருவினுடைய பலாபலன்கள் ஒரு தெரிகின்ற வகையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். ஆனால் கண்டிப்பாக அந்த குரு வக்ர பலன் ஒரு மாறுபட்ட பலனை தரும். நம்ம எதிர்பார்த்து குரு கிட்ட என்ன எதிர்பார்த்தோமோ அந்த பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. அது மாத்திரம் இல்லாமல் அந்த குரு இந்த வக்கர காலத்தில் எந்தெந்த ராசிகளை பார்க்குறாங்களோ அது பெரிய அளவில் மாறுதல் இல்லை. ஏன்னா இந்த தடவை ரிஷப ராசியிலேயே வெறும் நட்சத்திர பாதங்கள் அடிப்படையில் தான் குரு வக்கர நிலையில் போகிறார். ஆனால் நூற்றி பதினாறு நாட்கள், ஒரு மூணு மாதம் இருபது நாட்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டம் குருவினுடைய பலாபலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் சற்று மாறுதலுக்கு உட்பட்டது. எந்த மாதிரியான மாறுதல் இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். அன்பிக்கினிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு குரு வக்கரம் பற்றிய ஒரு பதிவை பார்க்கலாம். ரிஷப ராசியில் குரு சஞ்சாரம் செஞ்சுட்டுருக்கார். அந்த குரு பகவான் இதுவரைக்கும் நேர்கதியில் சஞ்சாரம் செய்கின்ற பலனை தந்து கொண்டிருந்தார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து குரு பகவான் வக்ரகதி சஞ்சாரம் செய்ய போகின்றார். பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் அந்த மாதிரி இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி நாலு வக்கர நிவர்த்தி அடைகிறார். பொதுவாக அந்த குரு பலன் எப்படி தருமோ அதுலேருந்து கொஞ்சம் மாறுபட்ட பலனைத்தான் இந்த வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் போது தரப்போகிறார். பொதுவாக ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது ஓரளவுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அஜீரணம், இல்லை கேஸ்ட்ரிக் ட்ரபிள், இல்லை வயிறு சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள், சருமம் சார்ந்த அதாவது தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் தரக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். அதுவும் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்யும் போது. அப்போது இந்த வக்கரகதி என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்குறப்போ அந்த குரு வந்து எட்டு மற்றும் பதினோராவது வீட்டுக்கு அதிபதியாக இருந்து பகை வீடான ரிஷப ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டுருக்கார். இது எல்லாத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்போது இதுவரைக்கும் இருந்த அந்த நோய், ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை அல்லது உடல் ரீதியான ஆரோக்கிய குறைபாடுகள், அதெல்லாம் இந்த வக்கரகதியில் நூற்றி பதினாறு நாட்கள் சஞ்சாரம் செய்யும்போது கொஞ்சம் அதுக்கு நிவாரணம் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் உடல் ரீதியான பிரச்சனைகள் சரியாயிடும். அந்த நூற்றி பதினாறு நாள் நமக்கு போன மாதம் வரைக்கும் கால் வலி இருந்ததே இப்போ இல்லையே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். போன மாதம் வரைக்கும் இருந்த நமக்கு ரொம்ப நாளாக இருந்த ஒரு பெரிய பிரச்சனை இப்போ திடீர்னு காணாமல் போயிடுச்சே அப்படின்னு ஒரு யோசிக்கின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்துவார். பெரிய அளவில் மாறுபாடு இருக்குமான்னா கண்டிப்பாக கிடையாது. ஓரளவுக்கு தான் அந்த வக்கர பலன் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதுவும் குறிப்பாக யாருக்கெல்லாம் குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் அப்படின்னு குரு சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர பலன் கொஞ்சம் கண்ணுக்கு தெரியற மாதிரி மாறுபாடை தரும். இப்போ நம்ம வந்து எந்த மாதிரியான பலன்களை அவங்க பெறப்போகிறார்கள் அப்படின்னு பார்க்கணும். இதில் முக்கியமான இன்னொரு விஷயமும் இருக்குது. குரு மாத்திரம் வக்கரம் இல்லை, சனி பகவானும் பத்தாவது வீட்டில், அதாவது ரிஷபராசிக்கு பத்தாவது வீட்டில் சனி பகவான் வக்கரமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் அப்படி தான் இருப்பார். அவர் வக்கர நிவர்த்தி பதினைந்தாம் தேதி அடைகிறார். அப்போது ஏற்கனவே ரிஷப ராசிக்காரர்களுக்கு வேலை விஷயமான ஒரு சின்ன அதிருப்தி இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு இடமாற்றம் வந்துருமோ, நமக்கு ப்ரமோஷன் கிடைக்காதோ, நம்ம பண்ணுற வேலை நமக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு நல்ல மதிப்பை பெற்று தரலையோ அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன கவலைகள், உறுத்தல்கள் இருந்துகிட்டே இருக்கும் ஏற்கனவே அந்த சனி வக்கர பயிற்சினால். இப்போ அந்த வக்கர பயிற்சி அப்படியே தானே இருக்குது. ஆனால் அந்த குரு வக்கரம் அடைந்த காரணத்தினால, ஜென்ம ராசியிலேயே வக்கரம் அடைந்ததுனால கொஞ்சம் ஜாதகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது அவருக்கு இது வரைக்கும் இருந்து வந்த அந்த பண நெருக்கடி, அதாவது பணம் கையில் தாராளமாக புரண்டுருக்கும். இப்போது இந்த காலத்தில், இந்த வக்கர காலத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பண நெருக்கடி இருக்கும். அல்லது நம்ம பணத்துக்கு முன்னாடி செலவு வந்துடும், அவ்வளோதான். ரெண்டு பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, எப்படியும் சமாளிக்கத்தான் போகிறீங்க. ஆனால் பணம் செலவு பண்ண சேமி கையில் க பணம் இருக்கிறதுக்கு முன்னாடி அல்லது நம்ம சம்பாதிப்பதற்கு முன்பாகவே செலவுகள் வந்து முன்னாடி நிற்கும். எப்படியும் சா அதெல்லாம் சரியாயிடும். இருந்தாலும் இந்த நூற்றி பதினாறு நாட்கள் கொஞ்சம் நீங்கள் பணத்தை துரத்துற மாதிரியே இருக்கும். அதே நேரத்தில் அந்த எட்டாவது வீடுங்கிறது நம்முடைய கௌரவத்தை பற்றி சொல்லுகின்றது, சுயமரியாதை பற்றி சொல்லுகின்றது. அதே நேரத்தில் தன்மானத்தை பற்றி சொல்லுகின்ற இடம். அந்த இடத்துல குரு பகவான் ஆதிபத்தியம் பெற்றதுனால அந்த இடம் சம்பந்தப்பட்ட, பொதுவாக எட்டாவது வீடு மிகப்பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் தராது. வேலை விஷயமாக நல்லது நடக்கும், ப்ரமோஷன் நடக்கும். ப்ரமோஷன் கிடைச்சா கூட என்ன ஆகும்னா வேற ஒரு இடத்துல குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லுகின்ற வகையில் இருக்கும். ஆதாயமும் இருக்கும், அதே நேரத்தில் மன கஷ்டத்தையும் தரும். இப்போ அந்த வக்கர நிலையில் இருக்கிறதுனால நம்ம வந்து ப்ரமோஷன் நம்ம எதிர்பார்த்த இடத்துலையே கிடைக்கும். நமக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தன்மானத்துக்காக நம்ம வந்து சில பேர்கிட்ட நம்ம சத்தம் போட்டு பேசுறது நமக்கு எதிராக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதே நேரத்தில் குரு பகவான் லாபஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. லாபஸ்தானத்துக்கு அதிபதியான காரணத்தினால நீங்கள் எந்த விதமான வியாபாரம் செஞ்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு லாபத்தை எப்படியாவது கொடுத்துருவார். என்ன ஒரே ஒரு விஷயம், லாபம் வந்து உங்கள் கைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். நம்ம வந்து ஒரு வியாபாரம் பண்ணியிருப்போம், ஒரு மாதத்தில் பணம் தரேன்னு சொல்கிறவன் மூணு மாதம் இழுத்து அடிச்சிருவான். இல்லை அதுக்காக கொஞ்சம் மனசில் சஞ்சலத்தை உண்டாக்கி தருவானா தரமாட்டானா அப்படிங்கிற ஒரு மனத்தில் ஒரு க கவலையை உண்டாக்கி அதன் பிறகு அதுக்கு நிவாரணம் செய்வார். இந்த மாதிரி குரு வக்கரமாக இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சம் தடங்கல்கள், ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இருக்கும். மற்றபடி ரிஷபராசிக்கு பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பதாவது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ரொம்ப நாளாக திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியத்துக்காக ரொம்ப நாளாக காத்துட்ருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கைமேல் க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதிர்ஷ்டமும் கதவு தட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே நல்லது நடந்தாலும் கொஞ்சம் நம்மளை நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கவலையை முதல்ல உருவாக்கி விட்டு தான் நல்லது நடக்கும். அதே நேரத்தில் குரு பகவானோட அந்த வக்கர கதியானது எட்டாவது இடத்து அதிபதியான காரணத்தினால முதல்ல கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சொல்கிற பேச்சுக்கு மதிப்பில்லாதது, அல்லது நீங்கள் ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா உங்கள் அதிகாரிகள் அந்த பேரை தட்டின்னு போகிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கக்கூடும். ஆனாலும் பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக இறுதியில் உங்களுக்கு தான் நல்ல முடிவு கிடைக்கும். ஜென்ம ராசியில் நமக்கு வந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற காரணத்தினால உடம்பு ஏதாவது படுத்துன்னு சொன்னேன்ல, அந்த வியாதிகளெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நம்ம ஆரோக்கியமான உடம்பு இருக்கலாம். அதே நேரத்தில் உங்களோட உற்சாகமான வேலை செய்கின்ற தன்மை அதிகரிக்கக்கூடும். பண வரவு அதிகரிக்கக்கூடும். அதாவது பண வரவுங்கிறத விட நீங்கள் சேமிக்கின்ற பணம் சற்று அதிகமாக இருக்கும். வியாபாரம்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்கின்ற வியாபாரங்கள் அல்லது தொழில் இதெல்லாம் வளர்ச்சியில் நோக்கி போகும். பொதுவாக பண கஷ்டம் இருக்கின்ற ஜென்மராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பண கஷ்டமே இருக்காது. கையில் தாராளமாக பணம் போடலாம். ஆனால் அது உங்கள் பணமா அல்லது மற்றவங்களோட பணமா அப்படிங்கிறது வேற. யாராவது பணம் கொடுத்துட்டு போயிருப்பாங்க, நீங்கள் தாராளமாக செலவழிப்பீங்க. நாளைக்கு அதை திரும்பி கொடுக்கணும், அது வேறு விஷயம். பட் இப்போதைக்கு உங்கள் கையில் இந்த நூற்றி பதினாறு நாட்களும் பண புரள்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு செலவுகள் கம்மியாயிடும். ஏதோ ஒரு வகையில் நம்ம வீட்டில் இருக்கிற நாலஞ்சு பேர் ஊருக்கு போய்ட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் செலவு கம்மியாயிடும். அந்த மாதிரி எதிர்பாராத பண வரவோ அல்லது எதிர்பாராத செலவு குறைவோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்குது.
மொத்தத்தில் இந்த நூற்றி பதினாறு நாட்கள் ஜென்ம ராசியில் குரு இருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். பரவாயில்லையே, நம்ம குரு பகவான் படாத பாடுபடுத்திட்டு இருந்தார், இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பொதுவாக குரு ஜென்ம ராசியில் அது ரிஷபமாக இருக்கிற கா எந்த ராசியாக இருந்தாலுமே கொஞ்சம் சுமாரான பலனைத்தான் தருவார். அது அவரோட குணாதிசயம் இல்லை, அவர் செய்கின்ற சில விஷயங்கள் அந்த ராசிக்காரர்களுக்கு பிடிக்காமல் போயிடும். இப்போ அது மாதிரி இல்லாமல் இப்போ நல்லா எதிர்மறையான பலன்கள் நூற்றி பதினாறு நாட்கள் பணம் தாராளமாக புரளும், செய்கின்ற வியாபாரம் வேலையில் மாற்றம் இருக்கும், குடும்பத்தை விட்டு வேறு ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நல்ல பலன்களை ரிஷபராசி அன்பர்கள் இந்த குரு வக்ர பலனாக பெறுவார்கள்.